இது கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்கு.
இன்றைய தினம் முல்லைத்தீவு கடற்கரையில் ஒதுங்கி இருக்கக்கூடிய படகு சம்பந்தமான நேரடியான சில வீடியோ காணொளிகளையும்
ஆக்களை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு எடுக்கிற நடவடிக்கை பார்த்து கொண்டு இருக்கு.
என்ன விடயம் அங்கே நடந்து கொண்டிருக்குது அப்படின்றதையும் வந்து இந்த காணொலிகளில் பார்க்கலாம். முல்லைத்தீவில் இருக்கக்கூடிய கடற்கரை பகுதியில் மிகவும் மர்மமான முறையில் வந்து ஒதுங்கி இருக்கக்கூடிய மியான்மரை சேர்ந்த பயணிகளை ஏற்றி கொண்டு வரக்கூடிய ஒரு படகு ஒன்று ஒதுங்கியுள்ளது. ஸோ அந்த படகை பார்க்கறதுக்காகத்தான் மக்கள் இந்த பகுதியில் ஒன்று கூடியிருக்கிறாங்க. நிறைய போலீசாரும் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை விட நிறைய இராணுவம் வந்து குவிக்கப்பட்டிருக்குது. மக்கள் அங்கே படகுல ஒதுங்கக்கூடிய மக்களுக்காக கிடைக்கக்கூடிய மருத்துவ வசதிகளுக்காக கூட ஆம்புலன்ஸும் வந்திருக்குது. அதை விட மக்களும் நிறைய ஒன்று கூடியிருக்கிறார்கள் இந்த இடத்துல. இந்த வீடியோடைய கடைசியில் வந்து அந்த மியான்மர் படகுகளுக்கு பக்கத்தில் போய் எடுத்த வீடியோக்களை வந்து இணைச்சிருக்கிறேன். ஸோ கடைசி மட்டும் இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். இப்போ வந்து அவங்க நேவியும் வந்து நேவி ஆர்மி எல்லாமே வந்து நிற்கிறாங்க. அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதால அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நேராக போய் பார்க்கலாம்.
முள்ளிவாய்க்கால் கடற்கரை அருகிலே நான் நினைக்கிறேன் நிலத்திலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்திலே ஒரு இனம் தெரியாத போட் ஒன்று வந்து ஒதுங்கி இருக்கின்ற நிலையில் நிற்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் இன்னும் சட்ட ரீதியான இது மனிதாபிமான உதவிகள் மட்டுமே கரையிலே உள்ள இந்த சமூகம் செய்கின்றது. சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதாக எதுவுமே தெரியவில்லை. எனவே தயவுசெய்து எங்களது அரசாங்கம், இந்த மாவட்டம் சார்ந்த உயர் அதிகாரிகள் இவருடைய விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அத்துடன் இங்கிருந்து திருகோணமலைக்கு செல்வதற்கு இன்னும் 8 மணி நேரத்துக்கு மேலே தேவைப்படும். அவர்களிடத்தில் எரிபொருள் இருக்கின்றதா என்று கூட எங்களால் அறிந்து கொள்ள முடியாத நிலை. காரணம், அவருடைய மொழி வேறு, எங்களுடைய மொழி வேறு. தேசிய மொழியான சர்வதேச மொழியான ஆங்கிலம் கூட அவர்களுக்கு தெரியாத நிலை. எனவே எங்களால் எதுவும் அறிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்றோம். எனவே உரியவர்கள் என்னுடைய அபிப்பிராயத்தின்படி அவர்களை உடனடியாக கரைக்கு கொண்டு வந்து மருத்துவ உதவி வழங்குவதுதான் மிக முக்கியம்.
இப்போ யாழ்ப்பாணத்துக்கோ திருவண்ணாமலை போட் அடைகிறதுக்கு இங்கே இடம் இல்லை. அது அந்த அந்த பிரச்சனை கதைச்சிட்டு இருக்கிறோம்.
அது ஆனால் இங்கிருக்கின்ற சகோதரர்கள் சொல்கிறார்கள், எத்தனை சிறிய படகுகளையும் அனுப்பி அவர்களை மிக பத்திரமாக கரையை சேர்ப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். நேரம் செல்ல செல்ல கடலின் நிலை மாறும் பொழுது, அலை கூடும் பொழுது அந்த உதவியை கூட அவர்களால் செய்ய முடியாத நிலை ஒன்று ஏற்படும் என்று நாங்கள் வேதனையோடு சொல்ல விரும்புகின்றோம்.
நேவில இருந்து நிறைய அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய போய் என்ன பிரச்சனை அப்படின்னு சந்திச்சு அவருடைய சட்டபூர்வமான சில வேலைகளை வந்து செய்கிறதுக்காக வந்து இப்போ அவங்க படகுல ஏறி அந்த அவர்கள் மியான்மர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய கப்பலில் இருக்கக்கூடிய அந்த நபர்களை சந்தித்து அவங்களுக்கு தேவையான சட்ட உதவிகளை செய்கிறதுக்காக பார்க்கறதுக்காக வந்து போவதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம்.
சண்டியன் இந்த நாட்டில் இருந்தா இத்தனை படம் இப்போ வந்துருக்கு. சைட் படம் இப்போ உள்ள படம் இல்லை. என்ன மீடியா
அது என்ன சண்டியன் விளக்கத்தை சொல்ல மீடியா என்ன ஆர் சண்டியன்?
சண்டியன் இருந்துருக்கணும்.
தண்ணியெல்லாம் முழங்க யாருண்டு அவன் இருந்திருக்கணும். இப்போ நாட்டில் எத்தனை வந்துருக்கும், இத்தனைக்கு மண்ணில் இறங்கியிருப்பான்.
சரி, ஒரு மீடியா கூட ஆளு
கொடுத்தேன், அவனுக்கு தெரியும் தானே, நான் கொடுக்குறேன்.
அண்ணா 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 என்ன செய்றீங்க?
இது காலமே நாங்கள் தொழிலுக்கு கண்டு நின்ற இடத்துல இப்படி ஒரு வள்ளம் அடைஞ்சு வந்த பிறகு இது கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்கு.
எவ்வளோ பேர் இருக்கிறான்? இருக்கிறேன். அவைக்கு இப்போ சாப்பாடு கொண்டு போய் என்ன
ஓ, இப்போ நாங்கள் சங்கத்தால் முள்ளிவாய்க்கால் மேற்கு வளர்மதி கடத்தோட கூடுற சங்கத்தால் செய்கிறோம்.
செய்கிறீங்க? வாங்க, படகுல போகிறதுக்கு அனுமதி இருக்குதா?
ஒரு அனுமதி எங்களை சங்க முடிவோட போகிறோம். அதுக்கேற்ற நேவியும் போலீஸும் நிற்கணும் தயாராக.
சாரா பார்த்து ஒன்றுக்கு இப்போ.
ஓ, அதுக்கேற்ற பிஹெச் மேர் வந்திருக்கணும். ஆக்களை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கிடக்கிற நடவடிக்கை பார்த்து கொண்டு இருக்கு.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய படகு வந்து அந்த படகு, அதாவது மியன்மார்ல இருந்து இங்கே இலங்கைக்கு வந்து ஒதுங்கி இருக்கக்கூடிய முல்லைத்தீவில் ஒதுங்கி இருக்கக்கூடிய படகை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஸோ அதில் வந்து யார் எந்த பயணிகள் இருக்கிறார்கள் அப்படின்றது உறுதிப்படுத்தப்படாத நிலையில தான் இவ்வளோ மக்களும் இந்த இடத்துல ஒன்று கூடி வந்து அதில் யார் இருக்கிறார்கள், என்ன நடந்தது அப்படின்றது ஒரு விடயத்தை தெரிஞ்சு கொள்றதுக்காக வந்து நிற்கிறார்கள். நிறைய போலீசாரும் வந்து இந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கணும். ஸோ இந்த மியன்மார் படகுல வந்து 108க்கும் 108 பயணிகள் வந்து அதில் இருக்கிறார்கள். அதில் சின்ன பிள்ளைகள் இருக்கணும், பெரியாக்கள் எல்லாருமே வந்து வயதுவர் கூட அங்கே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் இராணுவத்தினருடைய ஒரு படகு வந்து அவர்களுடைய மீட்பு பணிகளை வந்து செய்வதற்காகவும் அவர்களுடைய உரிய இடங்களை அவர்களை கொண்டு போய் சேர்க்கிறதுக்காகவும் வந்து தொடர்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு நிலைமை தான் இப்போ வந்து முல்லைத்தீவு பகுதியில் நடைபெற்று கொண்டு வருகிறது. ஸோ இதே மாதிரி வந்து முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையிலிருந்து பல படகுகளில் வெளிநாடுகளுக்கு போகிறது நிலைமை கூட நடைபெற்றது. பல நாடுகள்லையும் வந்து இலங்கையிலிருந்து போன அகதிகள் வந்து பல நாடுகளில் கரையொதுங்கின சம்பவம் கூட முன்னு காலங்களில் இடம்பெற்றது இல்லை எங்கட நாட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கைக்கே வந்து வெளிநாடுகளில் இருந்து ஒரு படகு வந்து பிடிக்கப்பட்டிருக்கிறது. இது முதல் தடவை இல்லை. இதுக்கு முதல் தடவையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு நாடுகளில் இருந்து வரக்கூடிய படகுகள் கரையொதுங்கிறது கூட இலங்கையில் பல சம்பவங்களாக வந்து முதல் நடைபெற்றிருக்குது. ஆனால் வந்து இது ஒரு இப்போ அண்மை காலத்தில் இது ஒரு நடைபெற்ற ஒரு விஷயம்னு சொன்னால் இந்த ஒரு விஷயம்தான். உண்மையாக வந்து நிறைய மக்கள் வந்து வன்னிக்கக்கூடிய மக்கள் வந்து அதிகமாக திரண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இது முல்லைத்தீவு கடற்கரையில் நடந்திருக்குது. அதாவது முல்லைத்தீவு பிரதேச மக்கள் அதிகமாக வந்து இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கிறார்கள். இந்த மக்களை போய் பார்க்கறதுக்காக மக்களும் வந்து தங்களுடைய படகுகளில் நேரடியாக போய் பார்த்து அவங்களுடைய உதவிகளை வந்து எவ்வளோ செய்ய முடியுமோ, அவங்களுக்கு தேவையான பொருட்களை எதை கொடுக்க முடியுமோ அதை வந்து கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளையும் வந்து செய்து கொண்டிருக்கணும். அதோட நிறைய மக்கள் இந்த இடங்கள்ல வந்து ஒன்று கூடியிருக்கிறதையும் தொடர்ந்து எங்களால் கவனிக்க பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இந்த இருந்து இவர்களை வந்து திருகோணமலைக்கு கொண்டு போய் திருகோணமலையில் வைத்து தான் இவர்களுடைய சட்ட நடவடிக்கைகள் வந்து ஆராயப்பட போகுது. முல்லைத்தீவு கடற்கரையில் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக உத்தியோகபூர்வமாக வந்து எந்த ஒரு தகவல்களும் இதுவரைக்கும் வந்து யாராலையும் வெளியிடப்பட இல்லை.
இப்படித்தான் எங்கள் உறவுகளும் ஒரு போட் போல வந்து கொண்டிருக்காங்க. போலீஸ் சொன்னதான் மியன்மார் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில்
என்னென்னு சொன்னால் இந்த மக்கள் இனித்தான் திருகோணமலை கடற்கரைக்கு கொண்டு போய் திருகோணமலையில் வச்சு தான் இவர்களுடைய யார் எங்கேருந்து வந்திருக்கிறார்கள் அப்படின்றது வந்து விசாரிக்கப்பட்டு அதன் பிறகுதான் உத்தியோகபூர்வமாக வந்து வெளியிடப்படும். அதுக்கு பிறகுதான் இவர்கள் எந்த நாட்டிலிருந்து உண்மையாக வந்திருக்கிறார்கள் அப்படின்றத கூட முறையாக வந்து சொல்ல முடியும். அதாவது சரியாக உறுதியாக வந்து சொல்ல முடியும். அது வரைக்கும் இராணுவத்தினராலையும் கூட அவர்களுக்கு தேவையான உணவுப் பொதிகளை வந்து கொண்டு போய் கொடுக்கறதுக்கான வேலை திட்டங்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்குது. மக்களும் கூட அவர்களுக்கான உணவுகளை கொண்டு போய் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறதை காணக்கூடிய மாதிரி இருக்குது இந்த கடற்கரையில். ஸோ எவ்வளோத்துக்கு நேரத்துக்கு வந்து இந்த நிலைமைகள் வந்து இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு சொல்ல முடியாமல் இருக்குது. இன்றைக்கு 18ஆம் தேதி டிசம்பர் மாதம், அதாவது வருட இறுதியில் வந்து இந்த ஒரு பாரதூரமான நிகழ்வு வந்து இலங்கையில் இப்போ பரபரப்பாக வந்து பேசப்பட்டு கொண்டு வருது. அதுக்கும் முல்லைத்தீவு மண்ணில் வந்து இப்படி நடந்திருக்கிறது. இதுதான் முதலாவது முறை அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு முதல் முறைகளில் வந்து இதை மாதிரி நடந்திருக்குதோ எனக்கு தெரியல. யாருக்காவது அப்படி நடந்திருக்கிறது தெரிஞ்சால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முல்லைத்தீவில் இன்றைய தினம் கரையொதுங்கி இருக்கக்கூடிய இந்த மியன்மார் பயணிகளை வந்து ஏற்றி கொண்டு வந்திருக்கக்கூடிய படகில் இருக்கக்கூடியவர்களுக்கு உடனடியாக அவர்களுடைய தேவைகள் வந்து பூர்த்தி செய்யப்பட வேண்டும் அப்படின்றதான் இங்கே ஒன்று கூடி இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு கருத்தாகவும் இருக்கும். கட்டாயம் வந்து வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்களும் வந்து அதைத்தான் கட்டாயமாக நினைப்பீர்கள்.
போகிறோம். அந்த போட்டுக்கு மேலே எல்லாரும் இப்போ கொஞ்சம் காற்று கொஞ்சம் கூட அப்படியே வச்ச போட் வந்து ஏலத்துக்கு கீழே நிற்குதுன்றபடியால் அதுக்கு மேலேயும் ஆட்கள் வச்சிருக்கணும்.
அதாவது அவர்களுடைய தேவைகள், அதாவது அவசரமாக அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய உதவிகள், உலர் உணர்வு பொதிகளாக இருக்கட்டும், இல்லாட்டி அவருடைய தங்குமிட வசதிகள் அதகள் வந்து பூர்த்தி செய்யப்பட வேணும் அப்படின்றதெல்லாம் ஒருவருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது.
இப்போ ராணுவம் வந்து அந்த போட்டு கிட்ட போகிறதும் வாரதுமா இருக்கு. இன்னும் வெளியில கொண்டு வரல போல ஆட்களை கொண்டு வர போயிடும்.
உங்களுடைய கோரிக்கையாகவும் வந்து அதுதான் இருக்குது.
பெரிய கணக்கு தான் மக்கள் அப்ப இதுங்களுக்கு வந்து.
தொடர்ந்து பார்க்கலாம் வந்து என்ன நிலைமை வந்து இவர்கள் நடக்க போகுதுன்னு தெரியல. இவர்கள் வந்து திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட இருக்கிறார்கள். திருகோணமலையில் இருக்கக்கூடிய அங்கே தான் அவர்களுடைய சட்ட நடவடிக்கைகள் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றத. தொடர்ந்து வந்து எங்களுடைய சேனலோட இணைஞ்சிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்களும் இது சம்பந்தமான காணொலிகளை வந்து பதிவேற்றும் போது இது சம்பந்தமான விவரங்களையும் வந்து நீங்களும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நான் நினைக்கிறேன் இது வந்து இத்தரத்துக்கு வந்து அவர்களுடைய நாடுகளுக்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கும். இல்லது திருவண்ணாமலை கொண்டு போய் வந்து அவர்கள் உறுதி செய்யப்பட்ட பின்பு தான் அவர்களுடைய நாடுகளுக்கு அறிவிக்கப்படுதோ தெரியல. ஸோ அவருடைய நாடுகள் வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சு கொண்டு வந்தாலும் இதுக்கு என்ன நடவடிக்கை எடுப்பார்கள் அப்படின்றதையும் வந்து யாராலையுமே வந்து இப்போ சொல்ல முடியாது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றது.
சாப்பாடு இல்ல, சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல.
ஓ ஓ, ஓ.
போட்ட தள்ளி விட பண்ணி கையை விட.
கையோடுங்க கையோடுங்க.
அண்ணா இங்கே கதைக்கிற கதை திருப்பி திருப்பி எல்லாரும் எல்லாரும் வரும்போது மாறி மாறி உங்களை கதை கதைக்கிற கதை. Okay right okay right okay right.
இல்ல பிரச்சனை இல்ல.